ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
பாடல் எண் 1060. வான பூக்கு பற்று மறுத்துக் கனல் மேவு. ராகம் மிஸ்ர ஆபேரி, தாளம் ஆதி.
மாயத்தெற்றி பொய்க்குடி ஒக்க பிறவாதே. மாயத்தெற்றி பொய்க்குடி ஒக்க பிறவாதே. மாயத்தெற்றி பொய்க்குடி ஒக்க பிறவாதே. மாயத்தெற்றி பொய்க்குடி ஒக்க பிறவாதே. ஞான சித்தி சித்திரனித்த தமிழாகுள். ஞான சித்தி சித்திரனித்த தமிழாகுள். ஞான சித்தி சித்திரனித்த தமிழாகுள். ஞான சித்தி சித்திரனித்த தமிழாகுள். தமிழால் உன்னாமத்தை கற்று புகழைக்கு புரிவாயே. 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 காண கொச்சை சொற்குரவிக்கு கடவோனே. காண கொச்சை சொற்குரவிக்கு கடவோனே. காண கொச்சை சொற்குரவிக்கு கடவோனே. காண கொச்சை சொற்குரவிக்கு கடவோனே. காதில் கொற்ற பொற்குரவெற்பை ஒரு வேளா. காதில் கொற்ற பொற்குரவெற்பை ஒரு வேளா. காதில் கொற்ற பொற்குரவெற்பை ஒரு வேளா. காதில் கொண்டுலகத்தை பொறுமேடா. தேனை தத்த சுற்றிய செச்சை தொடையோனே. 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 தேவ சொர்க்க சக்கிரவர்த்தி பெருமாளே. தேவ சொர்க்க சக்கிரவர்த்தி பெருமாளே. ஞான சித்தி சித்திரணித்த தமிழாகும். ஞான சித்தி சித்திரணித்த தமிழாகும். தமிழால் உன் நாமத்தை கற்று புகழைக்கு புரிவாயே. தமிழால் உன் நாமத்தை கற்று புகழைக்கு புரிவாயே. தேவ சொர்க்க சக்கிரவர்த்தி பெருமாளே. தேவ சொர்க்க சக்கிரவர்த்தி பெருமாளே.
பாடல் எண் 1060. வான புக்கு என துவங்கும் பொது திருப்புகழ். வான புக்கு பற்று மறுத்து கனல் மேவு. வான் அப்பு கு பற்று மறுத்து கனல் மேவு. வான் ஆகாயம், அப்பு நீர், கு மண், பற்று இவையுடன் கூடின மறுத்து காற்று, கனல் நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்கள் சேர்ந்துள்ள மாயத்தெற்றி பொய்க்குடில் ஒக்க பிறவாதே. மாயம் நிலையில்லாத, தெற்றி ஒரு கட்டிடமாம், பொய்க்குடில் பொய்த்தோற்றமான இந்த குடில் ஒக்க குடிசை வீடாகிய உடலுடனே பிறவாமல் ஞான சித்தி சித்திர நித்த தமிழால். ஞான சித்தி ஞானம் சித்திக்க கைகூட வைப்பதும், சித்திரம் அழகுள்ளதும், நித்தம் அழியாததுமான தமிழ் கொண்டு உன் நாமத்தை கற்று புகழ்கைக்கு புரிவாயே. உன்னுடைய முருகன் குமரன் குகன் ஆகிய பெயர்களை கற்று புகழ்வதற்கு அருள் புரிவாயாக. காண கொச்சை சொற்குறவிக்கு கடவோனே. காட்டில் வசித்தவளும் கொச்சை சொல் திருந்தாத பேச்சை உடையவளுமான குரத்தி வள்ளிக்கு கடமைப்பட்டவனே. காதி கொற்ற பொற்குல வேற்பை போரும் வேலா. வெற்றி பெற்றிருந்ததும் பொன்மயமாயிருந்ததுமான கிரௌஞ்சமலையை காதி கூறு செய்து அதனுடன் சண்டை செய்த வேலாயுதனே. தேனை தத்த சுற்றிய செச்சை தொடையோனே. தேனை வண்டுகளை தத்தச் சுற்றிய தாவி குதிக்கும்படி வைத்து சுற்றிய சுற்றி அணியப்பட்ட வெற்றி மாலையனே. தேவ சொர்க்க சக்கரவர்த்தி பெருமாளே. தேவர்கள் வாழும் சொர்க்கத்தில் பொன் உலகிலே விளங்கும் சக்கரவர்த்தி பெருமாளே, ஞானம் சித்திக்க வைப்பதும் அழகுள்ளதும் அழியாததுமான தமிழ் கொண்டு முருகன் குமரன் குகன் ஆகிய உனது பெயர்களை கற்று புகழ்வதற்கு அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.